திருவள்ளூர் வடமேற்கு மாவட்டம் நிர்வாக ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கும் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் என் மரியாதைக்குரிய அண்ணன் டி. விஸ்வேந்திரகுமார் அவர்களை வருக வருக என வரவேற்று மற்றும் அண்ணனுடன் வருகை புரிந்திருக்கும் மாநில பொறுப்பாளர்கள் அனைவரும் வருக வருக என வரவேற்று இக்கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் மாவட்ட பொறுப்பாளர்களை, அனைத்து ஒன்றிய பொறுப்பாளர்களை, கட்சியினுடைய அனைத்து நிர்வாகிகளை வருக வருக என வரவேற்று, இன்றைக்கு புரட்சி பாரத கட்சினா தமிழ்நாட்டில் ஒரு கட்சி இருக்குதுன்னா அனைத்து கட்சி இருக்குது, அதுல புரட்சி பாரதத்துக்கும் ஒரு கட்சி இருக்குதுன்னு நினைக்கிறாங்க எல்லாருக்கும். ஆனா தமிழ்நாட்டிலே புரட்சி பாரதம் தனி பெரும்பான்மை கொண்ட ஒரு கட்சி என்பது நிறைய பேருக்கு தெரியல. வழிமாறி போறவங்க வடக்கி பிடிச்சி நம்ம மூர்த்தியாருடைய கொள்கையிலையும் இன்றைக்கு இளம் புரட்சியாளர் தமிழ்நாட்டில் 234 சட்டமன்ற தொகுதி இருக்குது. இன்னைக்கு கேள்விக்கு போன்ற தொகுதியில தலைவர் என்னைக்கு ஜெயிச்சாரோ இன்னைக்கு தமிழ்நாட்டுல எந்த நிதி எதுக்கு ஒதுக்குறாங்கன்னே தெரியல. இவரு நிதி ஒதுக்கிறாங்க, ஆனா அத்தனை நிதி இந்த எஸ்சி எஸ்டி மக்களுக்கு கிடைக்குதானா கிடைக்கல. சரி கிடைக்கல. இன்னைக்கு இந்த கட்சியில 4 இருக்கிறாங்க, அந்த கட்சியில 6 இருக்கிறாங்க, இந்த கட்சியில 12 இருக்கிறாங்க. இந்த 12 6 4 நீங்க சட்டசபையில எழுந்து நின்று ஏன் எனக்கு ஒதுக்கக்கூடிய நிதியை நீ மடமாற்றம் சரின்னு யாருன்னா கேக்குறாங்களா? கேட்கல. இன்றைக்கும் சரி எத்தனையோ பேர் சொன்னாங்க, புரட்சி பாரதமா ஒரு சீட்டு தருவாங்கப்பா, அந்த ஒரு சீட்டு சட்டமன்ற உறுப்பினர் தான் எனக்கு 234 சட்டமன்ற உறுப்பினர்களும் என்ன ஜெகன்மூர்த்தி இப்படி பண்ணிக்கிறாங்கன்னு கேக்குறாங்க. எப்படி என்ன ஜெகன்மூர்த்தி இவ்வளவு கோரிக்கை வைக்கிறாரு, இவ்வளவு அரசாங்கம் வெளியிடுது. இன்றைக்கு நம்ம சொல்லணும், தலைவரே வந்து என்ன சட்டசபையில் பேசணும், நமக்கான இடஒதுக்கீடா இருக்கட்டும், நமக்கான அங்கீகாரமா இருக்கட்டும், பொருளாதாரத்துல எப்படி முன்னேறுது, கல்வியில எப்படி முன்னேறுது, வாழ்வாதாரத்துல எப்படி நம்ம முன்னேறுது. இந்த மக்கள் எல்லாம் அழுது கொண்டிருந்த போது உங்கள் கண்ணீரை துடைக்க நான் வருகிறேன் என்று சொல்லி அந்த ஆதிக்க வர்க்கத்திலிருந்து அடிமை சங்கிலி முடித்தெறிந்து கை கட்டியவனை கை ஊதலை செய்து இடுப்பில் கட்டிய துண்டை தோளுக்கு உயர்த்தி கையில் இருந்து செருப்பை காலுக்கு இறக்கி தலை குனிந்தவனை, நம்மெல்லாம் தலை குனிந்தவனை தலை நிமிர வைத்தானே ஒரு மாபெரும் தலைவன். அந்த தலைவன் பேர் தான் உங்கள் மூர்த்தியார் சகோதரர்களே. சொல்லுங்கள், நம் அக்காவிடம் போய் சொல்லுங்கள், நம் அண்ணனிடம் போய் சொல்லுங்கள், எந்தெந்த கொடியை தூக்கி பிடிக்கிறாயே, எந்தெந்த தலைவரே வாழ்க என்று சொல்கிறாயே, எந்தெந்த தலைவர்களை நீ போற்றி வணங்குகிறோமே, நம்ம போற்றி வணங்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் புரட்சியாளர் பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கரும் அவர் வழியில் கொள்கையில் தமிழ்நாட்டில் புரட்சி பாரத கட்சியை உருவாக்கிய டாக்டர் மூர்த்தியாரும் இன்றைக்கு இளம் புரட்சியாளர் வழியில் இன்றைக்கு இளம் புரட்சியாளராக தமிழ்நாட்டில் வெற்றி நடை போட்டிருக்கின்ற வீரத்தலைவர் டாக்டர் ஜெகன் மூர்த்தியார் மட்டும்தான் சொல்லலாம். என்னை பொறுத்தவரை என் சர்க்கிள் இருக்கிற எல்லாருக்கும் நான் ஜெகன் மூர்த்தியார் பத்தியும் புரட்சி பாரத கட்சி தான் பேசுவோம். மற்றவங்க எத்தனை எதை பத்தி பேசணும் நம்மளுக்கு கவலை கிடையாது. புரட்சி பாரதம் மட்டும்தான்.
சட்டசபையில் பேசணும், நமக்கான இடஒதுக்கீடா இருக்கட்டும், நமக்கான அங்கீகாரமா இருக்கட்டும். ஆனா தொண்டர்கள் நம்ம யாராச்சும் என்ன பண்றோமா? இன்னைக்கு ஜெகன்மூர்த்தியாருடைய சட்டமன்ற கோரிக்கைகளை இதுவரை யாராச்சும் சொல்லிருப்போமா? இன்னைக்கு தலைவர் வந்து சட்டமன்ற உறுப்பினராகி எவ்வளவு விஷயம் பண்ணிருக்கிறாரு. 40ஆம் ஆண்டு தூக்கு ராயப்பேட்டை YMC மைதானத்தில் நடக்குது. அன்னைக்கு அண்ணன் இன்னைக்கு மாவட்ட செயலாளர் இருக்கிறார் பணப்பாக்கு கலெக்டர் பவல்சன், அன்னைக்கு ஒன்றிய செயலாளர். அன்னைக்கு நாங்கெல்லாம் ஒரு 15 கார் போகுது நம்ம பெரியபாளத்துல இருந்து அலைக்கடலாம் திரண்டு வாரு. தலைவர் பார்த்தா எனக்கு தெரியாது, தெரியல, தலைவர் எங்கிறான்னு தெரியல, இன்னும் குளமா இருப்பேன். எட்டி எட்டி பார்க்குற தலைவர் தெரியல. சரி அப்படியே பார்த்துன்னு சொல்லிட்டு அப்படி அப்படியே பூந்து முன்னாடி போயிட்டேன். எல்லாம் கூட்டம் முடியுது. தலைவர் சிறப்புரையாற்றாரு. நான் மூர்த்தியார் நான் இன்னும் நான் கண்ணுல பார்க்கல. அன்னைக்குதான் நான் பூவை மூர்த்தியார கண்ணுல பார்த்தேன். எப்படின்னு நீங்க கேட்கலாம். 1900 இதே ஏப்ரல் மாநாடு இரண்டாவது மாநில மாநாட்டுல மாண்புமிகு இதய டாக்டர் புரட்சி தலைவர் அம்மா அவர்களை வர வச்சு அண்ணன் ஒரு கோரிக்கை வச்சாரு. அம்மா காவல்துறை பணியில உயரம் கொஞ்சம் அதிகமா இருக்குது, 168 சென்டிமீட்டர் குறைச்சி மூணா குறைச்சி 165 சென்டிமீட்டர் கம்மி பண்ணுங்கம்மா. அது ஒரு அரசாணையா வெளியிட்டுச்சு. அன்னைக்கு நான் அந்த அரசாணை வெளியிடும் போது நான் இல்லை, ஆனா அரசாணை வெளியாயிடுச்சு. அந்த வெளியானது எத்தனையோ பேர் தமிழ்நாட்டுல காவல்துறை ஆகிறாங்க. ஆனா காவல்துறை ஆளுங்கெல்லாம் போய் மூர்த்தியாரால் தான் காவல்துறை ஆனது நினைச்சிருப்பாங்களா? நினைக்கல. அது தலைவர் பூவை மூர்த்தியார் காலம். இன்றைக்கு தலைவர் ஜெகன்மூர்த்தியார் காலத்துல ஒய்எம்சில மாநாடு நடக்குது, நாங்கெல்லாம் போறோம், பேசிக்கிறாங்க. தலைவர் கடைசியா பேசுறாரு. எதுக்கு இது சட்டமா இது முதலமைச்சருக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. SC ST படிப்பு கேள்விக்குறியாக சகோதரியை நீங்கள் நிறுத்திக் கொள்ளுங்கள். இன்றைக்கு யாரெல்லாம் வாழ்க என்று சொல்கிறார்கள். வாழ்க என்று சொன்னால் பூவை மூர்த்தியார் வாழ வேண்டும், வாழ்க என்று சொன்னால் தலைவர் ஜெகன்மூர்த்தியார் வாழ வேண்டும் என்று சொன்னால் தான் நம்ம வாழ முடியும். இல்லைன்னா அம்பேத்கர் சொன்னார், ஒரு அம்பேத்கர் சொன்னாரே, நீங்கள் அனுபவிக்கின்றது உரிமைகள் சாதாரணமாக பெறப்பட்டவை அல்ல, சாதி எனும் கொடுந்தீயால் என்னுடைய விழா எலும்புகளை எரிய விட்டு பெறப்பட்டவை என்று சொன்னார். அப்படி பெறப்பட்ட உரிமைகளை என்ன பண்றோம்? தேவையில்லாம யாராருக்கும் ஓட்டு போடுறோம். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் நம் கட்சி என்ன தலைமை சொல்கிறதோ, யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொல்கிறதோ, அந்த தலைமையின் ஆலோசனைப்படி, தலைவரின் ஆலோசனைப்படி, பொதுச் செயலாளர் ஆலோசனைப்படி நாம் வாக்களிப்போம். அனைவரும் ஒன்று கூடுவோம். மூர்த்தியாருடைய கருத்தை தமிழகத்தில் கொள்கைகளாக ஏற்றுக்கொண்டு அன்பு தலைவர் டாக்டர் ஜெகன்மூர்த்தியார் கருத்தை வலுப்படுத்துவோம், வலுப்படுத்துவோம் என்று கூறி வாய்ப்பு அளித்தவர்களுக்கு வாய்மொழிக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.